ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு தானாகவே வந்து நானே வந்து அதுக்கு வந்து அவசியம் இல்லை, நானே வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாலண்டியராக வந்து போயிட்டு அவங்களே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போய் வந்து உக்காந்துக்கிட்டாங்களே. எதுக்காக வந்து மல்லி இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணாங்க? மல்லியோட சாக்ரிஃபைஸ் வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து போயிட்டுருக்கு. ஈவன் அந்த ரேணுகா வந்து கொலை விஷயத்தில் வந்து விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து நான் வந்து மனைவியாக இல்லை, நான் வந்து வெளியே வந்து விலகிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏகப்பட்ட அளவுக்கு மீறின ஒரு இதுவாக வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து விஜய் வந்து ஏன் வந்து மல்லியை வந்து கண்டுக்காமே வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து தெரில. ஜாமீனை வந்து வாங்குறதுக்கு கூட வந்து நம்ம மனோகர் தான் வந்து வந்திருந்தாங்க, கூட வந்து வக்கீல் வந்து வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து வந்திருந்தாங்களே தவிர நம்ம விஜய் வந்து அந்த இடத்துக்கு வந்து வரவே இல்லை. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஏன் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரீசன் வந்து இருக்கும். அந்த ரீசன் வந்து என்ன காரணம், எதுக்காக வந்து அவர் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதனால் வந்து விஜய் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து இப்படி வந்து பண்ணியிருப்பாளா, மல்லியே வந்து வாலண்டியராக வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுங்கள், நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாளே, அப்போ வந்து அவள் தான் வந்து இந்த வேலையை வந்து செஞ்சிருப்பாளா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து விஜய்க்குள்ளே வந்து வருதுங்க. விஜயே வந்து ஏற்கனவே வந்து டவுட்டாக வந்து கேட்டார், மல்லி நான் வந்து கேட்குறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக வந்து நினச்சிக்காத, ஆனால் நீ தான் வந்து ரேணுகா வந்து தள்ளி விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை உண்மையை அறியாமையே வந்து நீ வந்து தள்ளி விட்டியா, இல்லை எப்படி என்ன ஏதுங்கிறத வந்து நான் வந்து கேட்குற மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து விஜய் வந்து விசாரித்தார். அப்படி இருந்துமே வந்து அவங்க வந்து எதுவுமே வந்து இல்லை, என்னங்க இப்படி வந்து கேட்குறீங்களே, என்கிட்ட வந்து போயிட்டு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி அந்த மாதிரி வந்து நினச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து கேட்குவோம். இல்லைங்க நான் வந்து தள்ளி விடல, அவங்க வந்து என்கிட்ட வந்து கேட்டதை என்கிட்ட வந்து பண்ணதை தான் நான் வந்து சொல்லி சொல்கிறேன், மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு விஷயமும் வந்து எனக்கு வந்து தெரியாது அப்படி அவங்க வந்து விழுந்தது கூட வந்து தன்னிச்சையாக தான் வந்து விழுந்தாங்களே தவிர மற்றபடி வந்து அவங்க வந்து விழணும் அப்படிங்கிற ஒரு எதிர்ச்சியாக தான் வந்து அந்த செயல் வந்து நடந்தது. மற்றபடி வந்து யாருமே வந்து யார் மேலேயும் வந்து வன்மத்தை வச்சுக்கிட்டெல்லாம் வந்து கிடையாது. நான் வந்து எனக்கு வந்து வன்மம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் கண்டிப்பாக வந்து அப்போயே வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன என்ன இருந்தாலுமே வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் உங்ககிட்ட வந்து நான் வந்து சொல்லாமல் எதுவுமே வந்து பண்ணாமலாம் வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க விஜய்கிட்ட இருந்து. சரி ஓகே, இதுக்கு வந்து சொல்யூஷன் தான் வந்து என்ன, தானாகவே வந்து விழுந்தாங்களா இல்லை மல்லி தான் வந்து தள்ளி விட்டாங்களா அப்படிங்கிறது எல்லா ஒரு டவுட்டுமே வந்து வரும். யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டவுட்டு வந்து வரும். அந்த டவுட்டுக்கு வந்து காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் வந்து விஜய் மேலே ஆசை வச்சதுக்கான இதுதான் வந்து இந்த இது தண்டனை. விஜய் மேலே வந்து ஆசைப்படாமல் வந்து சைலண்ட்டாக மூடிக்கிட்டு போட்டதை வந்து தின்னுட்டு அந்த வீட்டில் வந்து 50 லட்சத்தை வந்து அடித்து ரகு கிட்ட வந்து கொடுத்தியா, அந்த மாதிரி வந்து மூடிக்கிட்டு வந்து இருந்திருந்தால் ஒன்றும் பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. ஆனால் இவ பண்ண விஷயம் என்ன, விஜய் மேலே வந்து ஆசைப்பட்டுட்டு நம்ம வந்து பணத்தை கிடைச்சதெல்லாம் வந்து ரகு கிட்ட வந்து கொடுத்துட்டு இங்கே வந்து ஜாலியாக வந்து நம்ம வந்து இப்படியே வந்து இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுக்கிட்டு வந்து இருந்தாங்க. ஸோ அந்த பிளானுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. ஸோ அந்த பிளான்னால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்படியாப்பட்ட ஒரு தண்டனை வந்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிறபோது வந்து அப்பா இந்த தண்டனை வந்து தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சொல்ல தோணுதுங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு கொழுப்பு இருந்திருந்தால் அடுத்தவன் புருஷன் மேலே வந்து இவ வந்து ஆசைப்பட்டிருப்பா அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சிருக்கு. இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கூட்டணி வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. எந்த கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ரேணுகா அந்த சுடரை வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வண்டியில் வந்து கூட்டிகிட்டு போகும்போது அந்த ரகு இருந்துட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி மேலே இந்த சுடர் வந்துட்டு விஜய் மேலே வந்து ஆசைப்பட்டிருப்பாங்க போல், மல்லிகிட்ட வந்து ஏதோ பிரச்சனைனால வந்து கீழே வந்து விழுந்துட்டுருக்காங்க வீட்டில். ஸோ அதனால் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மல்லிக்கும் ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்குமே வந்து இவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த இது சண்டையினால் வந்து அந்த வீடை வந்து யார் பக்கம் வந்து திருப்பணும், யார் பக்கம் வந்து வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டுட்டு சண்டை வந்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகு கிட்ட போய் வந்து உண்மையை வந்து சொல்லவும் உடனே வந்து ரகு இருந்துட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து ஃபோன் அடித்து ராஜேஸ்வரி பக்கம் தான் நம்ம வந்து இப்போ வந்து நிற்கணும், அவள் பக்கம் நின்றால் தான் நமக்கு வந்து ஒரு இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பில்ட் ஆகும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து விஜயை வந்து ஒட்டு மொத்தமாக வந்து அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. விஜய்க்கும் ரகுக்கும் என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து ராஜேஸ்வரி கூட வந்து இவங்க வந்து கூட்டணி வந்து வச்சுக்கணும், எதனால் வந்து கூட்டணி வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து புரியல. விஜயை வந்து ஒட்டு மொத்தமாக வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. ஏன்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து இல்லாமல் போனதுக்கு காரணம் வந்து அந்த விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ரகு வந்து பயங்கர கடுப்பில் பயங்கர கோபத்தில் வந்து இருக்கார். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து ஒட்டு மொத்தமாக வந்து அழிச்சே வந்து ஆகணும் அப்படிங்கிறதுல. ஸோ அதனால தான் வந்து ராஜேஸ்வரி கூட வந்து கூட்டணி வந்து வைக்க போகிறாங்க ரகுவும் அந்த அடியாளுங்க எல்லாமே. ஸோ அப்போது வந்து ராஜேஸ்வரியோடைய அணி வந்து இன்னுமே வந்து வலுவை மிக்க ஒரு அணியாக வந்து திகழுது. ஸோ விஜய் பக்கம் வந்து யாருமே வந்து கிடையாது. இருந்த ஒரு மல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிஷா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால வந்து மல்லியமும் வந்து தூக்கி வந்து ஜெயிலில் வந்து போட போகிறாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து அந்த சொத்தையும் வந்து இழந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா இது என்னது வெண்பாவையும் வந்து இழந்துட்டு தனியாக வந்து நிற்க போகிறாரு. அப்படி வந்து நின்றாருன்னா வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து இழந்துட்டு நடுத்தெருக்கு வந்து மறுபடியும் வந்து முதல்லேருந்து வந்து ரீஸ்டார்ட் வந்து பண்ண போகிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.